ஹாய் ஹலோ வெல்கம் டு ஆர் சேனல் வி ஏன் க்ரியேட்டிவிட்டீஸ் இன்றைக்கி நம்ம சேனலில் இதை பற்றி பார்க்க போறோன்னா ஒரு சூப்பரான சமர் டேஸ்டான வெண்டக்காய் புளி குழம்பு ரொம்ப ஈஸியாக எப்படி பண்ணுறது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம் இந்த வெண்டைக்காய் குழம்பு செய்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸிங்க ஆனால் அது ஒரு டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும் இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கூடவே அந்த பெல்லைக்கானே க்ளிக் பண்ணிடுங்க அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் ஒரு நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும் இந்த கொழம்பு பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து வெண்டைக்காயை கட் பண்ணி அதை வந்து எண்ணெயில் வணக்கிடலாம் அதுக்கு ஒரு வானலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காய அதில் வந்து சேர்த்துடலாம் இந்த கொழம்புக்கு வெண்டைக்காய் முடிஞ்ச அளவுக்கு இந்த அளவுக்கு சின்னதாக கட் பண்ணிக்கோங்க அப்போ தான் நல்லாயிருக்கும் இப்போ இந்த வெண்டைக்காயை இந்த எண்ணெயிலையும் வந்துட்டு நல்லா வணக்கலாம் நம்ம வணக்க வணக்க அதுலேருந்து வள வளன்னுட்டு ஒரு மாதிரி ஜெல் மாதிரி வரும் அது ஃபுல்லாக வந்துட்டு போகிற அளவுக்கு இதை நம்ம வளர்க்கணும் நம்ம இது எதுக்கு செய்கிறோன்னா நம்ம குழம்புல வந்து வெண்டைக்காய் சாப்பிடணும் கூடாது அதுக்காக இப்போ பாருங்க வெண்டைக்காய் நல்லா வதங்கி அது வலவலப்பு ஜீலெல்லாம் வந்துட்டு பாத்திரத்திலே ஒட்டிடுச்சு இது அப்படியே இருக்கட்டும் இப்போ வந்து வேற ஒரு வாணல்ல வந்து அடுப்பில் வச்சு அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊத்திக்கலாம் எண்ணெய் சூழலானதும் கடுகு போட்டு அது பொரிஞ்சோன்னா ஒரு ஆறு பல் பூண்டு அந்த ஒரு பெரிய வெங்காயம் தார் பண்ணி அதை வந்து நல்லா வதக்கிடலாம் வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வரணும் அந்த அளவுக்கு அதை நம்ம நல்லா வதக்கிடணும் இப்போ பாருங்கள் வெங்காயம் நல்லா வதங்கி இப்போ நான் வந்துட்டு ஒரு பெரிய சைஸ் தக்காளியை வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன் அதை இதோட ஆட் பண்ணிக்கலாம் நான் வந்து பெரிய சைஸ் தக்காளி அப்படின்றனால ஒன்றே ஒன்று ஆட் பண்ணியிருக்கேன் உங்கள்கிட்ட ஒரு வேளை சின்னதாக இருந்ததுன்னா ரெண்டு ஆட் பண்ணிக்கோங்க தக்காளி ஆட் பண்ணதுக்கப்புறமா அதையும் நல்லா வந்து வதக்கிடலாம் இதுக்கு கொடுமானவர்களும் பழுத்த தக்காளி எடுங்க அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அடுத்தது இந்த தக்காளி வணங்குறதுக்கு மட்டும் கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம் உப்பு சேர்த்துட்டு இந்த தக்காளி வந்துட்டு நல்லா வந்து வதக்கிடலாம் இப்போ பாருங்கள் தக்காளி வந்துட்டு ஓரளவு நல்லா வதங்கிச்சு இப்போ இந்த ஸ்டேஜில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து நல்லா வந்து வதக்கிடலாம் இந்த மசாலா போட்ரு சேர்த்ததுக்கப்புறமா அடுப்பு கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வைங்க அப்போ தான் வந்துட்டு பிடிக்காமல் இருக்கும் இப்போ இதெல்லாம் நல்லா வணங்கி என்ன தனியாக பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம வணக்கி வச்சிருக்க இல்லையா வெண்டைக்காய் அதே இதோட ஆட் பண்ணிக்கலாம் இந்த வெண்டைக்காயில் பாருங்கள் கொஞ்சம் கூட அந்த ஜெல்லு இல்லை அந்த ஜெல்லு இல்லைன்னா அதில் வளவளப்பு தன்மை இருக்கவே இருக்காது வெண்டைக்காய் வளவளப்பாக இருக்குன்னே நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க இந்த மாதிரி நம்ம வந்து வதக்கி போட்டோம் அப்படின்னா அதில் வளவளப்பு தன்மையே இருக்காது ஸோ இதை வந்து சாப்பிட பிடிக்காதவங்க கூட வந்துட்டு சாப்பிடுவாங்க நம்ம வந்து வெண்டக்காயை வந்துட்டு எண்ணெயில் தனியாக வணக்கும் போது அதோடய வளவழப்பு தன்மையெல்லாம் வந்துட்டு அந்த பாத்திரத்துலேயே ஒட்டிக்கும் அண்ட் இதோடய டேஸ்ட்டும் வந்து அதிகமாக இருக்கும் வெண்டைக்காய் ஆட் பண்ணிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இங்கே வந்து ஒரு லெமுத்தி செலவு புளியை வந்து கரைச்சி வச்சுருக்கேன் அது இதோட சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருவான் அதுக்கப்புறமா இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூள் அண்ட் தேவையான அளவு வந்து உப்பு ஆட் பண்ணிரலாம் நம்ம ஏற்கனவே தக்காளி ஒதங்கிறதுக்கு உப்பு போட்டிருக்கனால இப்போ வந்து உப்பு பார்த்து போடுங்க இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டுடலாம் இந்த புளி அந்த அந்த மசாலாவோட பச்சை எல்லாம் போகிற அளவுக்கு அதை நல்லா வந்து கொதிக்கட்டும் இப்போ பாருங்கள் இதோட எல்லா பச்சை வாசமும் போயிடுச்சு அண்ட் குழம்பும் நல்லா திக்காயிடுச்சு இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம் அவ்வளோதாங்க நம்ம வெண்டைக்காய் புளிக்குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு இனி இதை வந்து சர்வ் பண்ணிட வேண்டியதுதான் ரொம்ப டைம் எடுக்காமல் சீக்கிரமாக அதிக வேலை இல்லாமல் டக்குன்னு முடிச்சிடலாம் இது என்னைக்காவது ஒரு நாள் ரொம்ப அவசரமாக சமைக்கணும் அப்படின்னா இது வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும் உங்களுக்கு வெண்டைக்காய் வலை வலைன்னு சாப்பிடாம இருக்கிற உங்க ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க மறக்காம நீங்களும் இதை செஞ்சு பார்த்து எப்படி இருந்தது கமெண்ட்ல சொல்லுங்க இந்த வீடியோ பிடிச்சதுனால லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் பை பை